நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் மாவட்டத்தில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சில இடங்களில் மண் சரிவு போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக உதகை அருகே உள்ள இத்தலார் பகுதியில் கனமழை பெய்து குடியிருப்புகள் பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. குடியிருப்புகளுக்கு முன்பும் பின்பும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளதால் பெரும் பாதிப்பு அடைந்துள்ளனர் அப்பகுதி மக்கள். இந்நிலையில் அப்பகுதிக்கு உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ் அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டுள்ளார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் மாவட்டத்தில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சில இடங்களில் மண் சரிவு போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக உதகை அருகே உள்ள இத்தலார் பகுதியில் கனமழை பெய்து குடியிருப்புகள் பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. குடியிருப்புகளுக்கு முன்பும் பின்பும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளதால் பெரும் பாதிப்பு அடைந்துள்ளனர் அப்பகுதி மக்கள். இந்நிலையில் அப்பகுதிக்கு உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ் அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டுள்ளார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
மேலே மூணு இந்த ரயில்ல இருக்கு.
14 14 சார்.
நம்ம பின்னாடி போய் பார்க்க முடியாது. அந்த இடத்துல கொஞ்சம் இது இருக்குது.
நான் காலையிலேருந்து 6 மணிலேருந்து இங்கே இருக்கேன் சார், கமிட்டி மெம்பர்ஸ்.
நீங்கள் கிளம்பி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.